மாசி மாத பெருந்திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வரர் ஆலய இரண்டாம் நாள் நிகழ்வு. ஓம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம். அந்தம் பதினாலும் அதுவே வயிரவி முந்தும் நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமழத்து எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகின்றாளே. ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர் போகின்ற போதம் பொருந்து புராதரர் சார்கின்ற சார்புழு சாரார் சதிபெற போகும் திரிபுரை புண்ணியத்தோரே புண்ணிய நந்தி புனிதன் திருவாகும் எண்ணிய நாட்கள் 27 சொல்மதி பழனியவன்னி பகலோன் மதியீறு திண்ணிய சிந்தைதன் தென்னனுமாமே. தென்னன் திருநந்தி சேவகன் தன்னொடும் பொன்னவகிரியில் பூதலம் போற்றிடும் பண்ணுவ பரிபிடி அந்தம் பகவனோடு உண்ணுவ திரிபுரை ஓதி நின்றானுக்கே. ஓதிய நந்தி உணரும் திருவருள் நீதியில் வேத நெறிவந்துரை செய்யும் போதம் எழுபத்தெருநாள் புனர்மதி சோதி வயிரவி சூளம் வந்து ஆளுமே. சூளம் கபாலம் அங்கை ஏந்திய சூலிக்கு நாளங்குர நாகபாசாங்குசம் மாலங்கையன் அறியாத வடிவுக்கு மேலங்கையமாய் நின்ற மெல்லியலாலே மெல்லியல் விஞ்சி விடுமிகலையானி சொல்லிய கிஞ்சுக நின்ற மன்னு தேயிலை கல்லியில் ஒன்பது காணும் திருமேரி பள்ளிகள் நாடையும் பன்மணிதானே. பன்மணி சந்திர கோடி திருமுடி சுமணி உண்டல காதி உழைக்கன்னி நன்மணி சூரிய சோமநயனத்தல் பொன்மணி வன்னியும் பூரிக்கின்றாளே.
ஆதி அநாதியும் ஆயபராசக்தி, ஆதி அநாதியும் ஆயபராசக்தி, பாதிபராபரை மேலுரைப்பைந்தொடி, பாதிபராபரை மேலுரைப்பைந்தொடி, மாது சமாதி மனோன்மணிமங்களி, ஓதி என்று உள்ளத்து உடனியந்தாலே, ஓதி என் உள்ள.